அடுத்த பாடல் 1575. சித்திகள் எட்டோடும் தின் சிவம் ஆக்கிய அப்படின்றது. ஸோ சித்திகள் எட்டோடும், சித்திகள்லாம் எல்லாருக்கும் தெரியும், அட்டமா சித்திகள். நம்ம மூணாவது தந்திரத்தில் இதெல்லாம் படிச்சிருக்கோம் நிறையா. இந்த 8 சித்திகளுடைய விரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான சித்திகள் இருக்கின்றது என்றும் நம்ம அதில் பார்த்தோம். இதில் முதன்மையான சித்திகள் 8. அதனால தான் பல இடங்களில் அட்டமா சித்தி என்ற வார்த்தையே வந்துச்சு இந்த இடத்துல. ஸோ அதை தான் இங்கே குறிப்பிடுறாரு. சித்திகளாகிய எட்டோடும், சித்திகள் எட்டோடும் தின் சிவம் ஆக்கியங்கிறார். தின் அப்படின்னா உறுதி அப்படின்னு பொருள். சிவம் ஆக்கிய அப்படிங்கிறாரு. சிவம்னா என்ன? இறைவன் தான் சிவம் இந்த இடத்துல. ஏன்னா அவர் அன்பின் உருவம், அறிவின் உருவம், அருளின் உருவம் பல முறை சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல. அப்போ இந்த சாதகர்கள் இந்த இடத்துல இவங்களையுமே இந்த இடத்துல என்ன பண்றாரா, இந்த இடத்துல அந்த அன்பின் உருவமாக, அறிவின் உருவமாக, அருளின் உருவமாகவே ஆக்குறாரா இந்த இடத்துல. யாரு? அந்த இறைவனே இந்த இடத்துல ஆக்குறாரா இந்த இடத்துல. ஏன்னா இப்போ போன பாடலில் பார்த்தோம்னா கர்மயோகத்தை இருந்தார், அறத்தின்படி தர்மத்தின்படி வாழ்ந்தார், பந்தபாசத்தை போக்கிட்டாரு, உடம்பின் மேலே இருக்க பற்றை போக்கிட்டாரு, இந்த உலகத்தில் இருந்தபடியே விடுதலையும் கொடுத்துட்டாரு. இப்போ தானே இறைவன் என்ற நிலையில இந்த ஊரில் இருக்கார் இந்த இடத்துல. அப்படி இருந்து என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல? அடுத்த கேள்வி வருது இல்லையா? அப்போ அவரே இந்த இடத்துல ஏன் முக்தினா நேரடியாக உடம்பை விடுவிச்சு இறைவன் கூட்டு போய் தன்னோட இரண்டரை கலந்துக்க வேண்டியதானே, ஏன் இந்த உடம்போடு இங்கு வைத்திருக்கின்றார் அப்படின்னா அவர்கள் இந்த உலக நன்மைக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக இறைவன் வைத்திருக்கின்றார். அப்படித்தான் இந்த இடத்த உலகத்தில் பார்த்தோன்னா வரிசையாக வாழையடி வாழையானா வந்த வள்ளல் திருக்கூட்டம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஞானிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் இந்த இடத்துல. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமணர், வள்ளலார், பட்டினத்தடிகள் இப்படின்னு அவ்வளோ ஞானிகள் சித்தர்கள் இவங்க எல்லாமே அந்த இந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. இவங்க எல்லாருமே இவங்களாம் என்ன பண்ணுறாரு இறைவன் அவங்கள உடம்பு இருக்கும்போதே அவர்களுக்கு முக்தியை கொடுத்து தானே இறைவன் என்ற நிலையில வச்சு இவங்களுக்கு கொடுக்குறாரு. அதுதான் முதலடியில சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? சுத்தியும் என் முக்தி தூய்மையும் யோகத்து அப்படிங்கிறார். முதல்ல சுத்தி அப்படிங்கிறார். சுத்தினா என்ன? ஒரு பொருளை சுத்தம் செய்தல். இந்த இடத்துல என்ன மாதிரி சுத்தம் செய்தல்? புடம் போடுதல்னு சொல்லலாம் இந்த இடத்துல. சுத்தினா புடம் போடுதல். இந்த இடத்துல எப்படி புடம் போடுறாரு இந்த இடத்துல? சோதனைகள் துன்பங்கள் பல வகையில கொடுத்து தான் இந்த இடத்துல பக்குவம் அடைய வைக்கிறது. இந்த இடத்துல சுத்தம் செய்தல். இந்த இடத்துல ஒரு தங்கத்தை வந்து மாசுவோட இருக்கக்கூடிய ஒரு தங்கத்தை புடம் போடணும்னா என்ன செய்வாங்க? இந்த இடத்துல நெருப்புல போட்டு கொதிக்க வச்சு வாட்டி எடுத்து தான் பிரிப்பாங்க இந்த இடத்துல. அப்பதான் கடைசியில் தூய்மையான தங்கம் கிடைக்கும். நெருப்புல அவ்வளோ தூரம் அது துன்பப்படும் அந்த தங்கமானது. அதுக்கு உணர்வில்லை, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன்.
அதுபோல் இந்த இடத்துல ஒரு மனிதர்களை இந்த இடத்துல பக்குவப்படுத்தணும்னா பலவிதமான துன்பங்களை கொடுத்து தான் இந்த இடத்துல பக்குவப்படுத்த முடியும். ஏன் துன்பங்களை கொடுக்கணும்? மகிழ்ச்சியை கொடுத்த கூட கொடுத்து பக்குவப்படுத்தலாமேனா நிச்சயமாக பக்குவப்படுத்தலாம். மனிதன் பக்குவம் அடையலாம். இந்த ஒரு சினிமாவில் கூட வரும் இல்லையா, ரஜினி படம்னு நினைக்கிறேன். அந்த சிகரெட் பிடிக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னா ரூம் ஃபுல்லாக சிகரெட்டை வச்சுட்டு காலையில் வந்து காலையிலக்குள்ளே எல்லாத்தையும் பிடிச்சி முடியும்னு சொன்னார். மொத்த சிகரெட்டையும் பிடிச்சோடனே காலையில் எனக்கு அந்த ஆசையே போயிடுச்சு, சிகரெட்டு மேலே இருக்க பற்றே போயிடுச்சு. இப்படியும் கூட பல நேரங்களில் சில நேரங்களில் பலருக்கு இறைவன் செஞ்சிருக்காரு இந்த இடத்துல. பட்டினத்தாருக்கெல்லாம் அப்படித்தானே, என்னுடைய தானே ஆசைப்பட்டாரு. அப்போ மொத்த பொருள் தங்கத்தையும் அனுபவிக்க வச்சுட்டு தானே அந்த இடத்துல ஒரு வினாடி நேரத்தில் எல்லாத்தையும் வேணான்னு சொல்லிட்டு விட்டு போனார் இந்த இடத்துல இல்லையா? அது போலவும் இந்த இடத்துல இருக்க தான் செய்கிறாங்க இந்த இடத்துல. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. திடீர்னு ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, இவ்வளோ செத்தும் என்னதான்னு திருப்பி அவங்க ஏதாவது ஒரு வினாடி நேரத்தில் யோசிச்சுட்டா கூட திருப்பி இதுக்காகவே பிறக்க வேண்டி வந்துடும் இந்த இடத்துல. அதனால என்ன இது இந்த இடத்துல துன்பத்தை மட்டுமே அதிகபட்ச மனிதர்களுக்கு இறைவன் கொடுத்து பக்குவப்படுத்தி தான் இந்த இடத்துல கொண்டு வர்றாரு. அதை தான் சொல்றாரு சுத்தியும் அப்படிங்கிறார். ஸோ பலவிதமான சோதனைகள் செய்து பக்குவம் பண்றாரு இந்த இடத்துல. அப்புறம் எண் முக்தி அப்படிங்கிறார். எண் முக்தினா எண்ணங்கள். இந்த இடத்துல எண்ணங்களில் முக்தி. எண்ணங்களில் முக்தினா மோன நிலைன்னு பொருள். அதாவது 5 புலன்கள் அற்ற நிலை அப்படின்னு பொருள். இப்போ எண்ணங்கள் நமக்கு சதா சர்வகாலம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. ஒரு உணர்வு இப்போ ஒன்றுமே இல்லாமல் சும்மா தூங்கிட்டு இருந்தால் கூட சரி, சரிங்களா? உடம்புல வந்து யாராவது ஒருத்தர் கையில் பிடிச்சி தட்டினாங்கன்னா உணர்வு என்ற நிலையில் விழிப்பு வந்து யார் என்னைய தட்டுறதுன்ற எண்ணம் வந்துடுது இந்த இடத்துல இல்லையா? இல்லை சும்மா உட்காந்து கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு பறவை அழகாக பறவை அழகாக ஒரு பறந்து பத போதே சிந்திச்சிருவோம். ஸோ எண்ணங்கள் இருக்கின்ற வரைக்கும் மனம் அலைவு அசைந்து கொண்டே தான் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ எண் முக்தி அப்படின்னா இந்த இடத்துல பலவிதமான இந்த எண்ணங்கள்லேருந்து விடுதலை இந்த இடத்துல. அப்போ 5 புலன்களும் அற்ற நிலையில போயிடும் இந்த இடத்துல. அப்போ அவர் இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறாருன்னா அவர் மேலே மழை பெஞ்சாலும் சரி வெயில் வந்தாலும் சரி அவருக்கு எந்த விதமான உணர்வற்ற நிலையில தான் அமர்ந்திருப்பார். அப்படித்தான் அந்த காலத்தை காட்டிற்குள்ளே ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்தார்கள், வரம் வாங்கினார்கள்லாம் படிப்போம் இல்லையா? அவங்களாம் அப்படி தானே உட்காந்துருந்தாங்க இந்த இடத்துல எண்ணங்களற்ற நிலையில. ஸோ அதில் என்னன்றா அதான் எண் முக்தி தூய்மையும். ஸோ எண்ணங்களில் விடுதலை என்றதை கொடுத்து அந்த தூய்மையான மனதை இந்த இடத்துல யோகத்து அப்படிங்கிறது. ஸோ இந்த நிலையை தான் ஒரு யோகம், எண்ணங்கள் இல்லாத ஒரு யோகம், 5 புலன்களும் மற்ற நிலையில இருக்கக்கூடிய அந்த யோகத்தை அவருக்கு கொடுக்கின்றார். அப்போ என்ன பொருள்? அவர் சாதாரணமாக இருப்பார் இந்த இடத்துல, எல்லாத்தையும் பேசிக்கிட்டு தான் இருப்பார். இப்போ ஞானிகள்லாம் பல பேர் பார்த்துருக்கோம் இல்லையா? ரமணரோ ராமகிருஷ்ண பரமஹம்சரோ சமீபத்தில் காஞ்சி மகா பெரியவரோ இவங்களாம் என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் பேசிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவர்கள் இந்த 5 புலன்களினால் இருக்கக்கூடிய துன்பங்களில் இல்லாமல் இருந்தார்கள். அவங்களுடைய சிந்தனை என்ன இறைவன் மீது மட்டும்தான் இருக்கும். யாருக்கு ஏதாவது துன்பம் என்று வந்தாங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இல்லை காஞ்சி மகா பெரியவருடைய வரலாறுலாம் நிறைய பார்த்துருப்போம் இல்லையா? முன்னாடியே சொல்லிடுவார், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் பார்த்து இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டுலாம் செஞ்சிருக்காரு, நிறையா சொல்லியிருக்காரு. அப்போ அதுவே ஒரு யோகம் இல்லையா? அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு, என் முக்தி தூய்மையும் யோகத்து.
அடுத்து என்ன சொல்றாரு? சத்தியும் மந்திரம் சாதகம் போதமும் அப்படிங்கிறது. சத்தியும் அப்படின்னா இப்போ ஒரு இந்த நிலைக்கு வந்துட்டாரு இல்லையா? இப்போ காஞ்சி மகா பெரியவரே எடுத்துக்கோமே, அவருடைய எண்ணங்கள் அற்ற நிலையில இருக்காரு, ரொம்ப தூய்மையான ஒரு யோகத்துல இருக்காரு. ஆனால் சராசரியா உடம்போட எல்லாரோட பேசிக்கிட்டு தான் இருக்காரு இந்த இடத்துல. அப்ப இந்த இடத்துல அவருக்கு ஒரு ஆற்றல் ஒன்று இருக்கு. என்ன இருக்கு? சத்தியம். சத்தினா என்ன இந்த இடத்துல? அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் அப்படியே நடக்கும் இந்த இடத்துல. அதான் சக்தி இந்த இடத்துல, சக்தி ஆற்றல். அடுத்து மந்திரம். மந்திரம்னா என்ன இந்த இடத்துல? சொல்றதெல்லாம் நடக்குது என்பது ஒன்று இல்லையா? உன்னை இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு இந்த இடத்துல, என்ன நடக்க போகுது, நாளைக்கு வேலைக்கு போகலாமா வேணாமா, உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாரு, அது அப்படியே நடக்குது என்பது ஒன்று. இரண்டாவது மந்திரம் அப்படின்றாரு. மந்திரம்னு சொல்றது நம்ம இப்போ சொல்ற மந்திரங்கள் நிறையா இருக்கு இல்லையா? காயத்ரி மந்திரம் இருக்கு, இல்லை ஓம் நம சிவாய மந்திரம் இருக்கு, இப்படி நிறையா மந்திரங்கள் இருக்கு இல்லையா? அது மட்டும் அல்ல, இன்னொரு வார்த்தை இருக்கு, மந்திரம் போல் வேணுமடா வார்த்தைன்னு ஏதோ ஒரு பாடல் ஒன்று இருக்கு. என்னன்னா நம்ம என்னென்னலாம் பேசுகிறோமோ இது எல்லாமே மந்திரமாக ஆக வேண்டுமா இந்த இடத்துல? அப்படின்னா என்ன, இப்போ ஒருத்தருக்கு கர்ம ரீதியாக ஒருத்தர் ஒரு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார், அவர் அதை அனுபவிச்சே ஆக வேண்டும் என்பது விதி. ஆனால் அவர் இந்த ஞானியை போய் பார்த்துட்டார். பார்த்தவொடனே அவர் பார்க்குறாரு, ஆஹா ரொம்ப துன்பப்படுறியா, சின்ன குழந்தையா இருக்கு, வயசு சின்னதாக இருக்கு, ஏன் இதெல்லாம் அனுபவிக்கணும், சரி போ, உனக்கு இது சரியா போகும் கொஞ்ச நாள்ல, சாமியை தரிசிச்சுட்டு போ, இல்லை இந்த விபூதியை சரியா போகும்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருனாலே அந்த வார்த்தையே இங்கு மந்திரமாக நின்று அவருடைய கர்ம நிலைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அளவிற்கு இவரிட உடைய வார்த்தையில் ஆற்றல் இருக்கும். அதான் மந்திரம் போல் சொல். சரிங்களா? ஒன்று சக்தின்னு சொல்லப்படுறது முக்காலயத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல். மந்திரம் என்று சொல்லப்படுவது அந்த ஆற்றல் இருந்தும் இந்த விதியை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ப விதி இருந்து தெரிந்தும் தன்னுடைய வார்த்தையால் அவருடைய கர்மா முழுவதையும் போக்க வைத்தல் இந்த இடத்துல. அதான் மந்திரம் போல் வார்த்தை இந்த இடத்துல. ஸோ சக்தியும் ஒன்று, மந்திரம் என்று. மூன்றாவது சாதகம் இந்த இடத்துல. இப்போ சாதகம் என்பது நமக்கு தெரிந்து என்ன? மந்திரம் சொல்லுதல், தியானம் செய்தல் இல்லையா? மந்திரம் சொல்றது, தியானம் செய்யறது, இல்லை பூஜை செய்யறது, இதெல்லாம் சாதகம்னு செய்வோம். ஆனால் அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளுமே சாதகமாகத்தான் இருக்கும் இந்த இடத்துல. அதான் சாதகமும் இந்த இடத்துல. அவங்க உட்கார்ந்துக்கிட்டு இருந்தா கூட சரி, இயல்பாகவே பாருங்க, அவங்களுடைய ஏதாவது ஒரு உட்கார்ந்து கையை நீட்டுறது வைக்கிறது எல்லாமே ஒரு முத்திரை போலவே தெரியும் இந்த இடத்துல. அமர்ந்ததும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு யோக முறையில் அமர்றது, இப்படி ஏதாவது ஒன்று நிலையில் இயற்கையாகவே அமைஞ்சிரும் இந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல சாதகமும். அமரும் முறையே சொல்கிறேன். அப்புறம் அமர்றது இல்லை, பேசுறது எல்லாமே காலையிலேருந்து இரவு வரைக்கும் அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைகளும் இந்த இடத்துல சாதகமாகத்தான் இருக்கும். ஏன்னா அவருடைய எண்ணம் இறைவன் மீதே இருக்கின்றது இந்த இடத்துல. இப்போ கையை இங்கே இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இப்படி கையை சும்மா அசைச்சாங்கன்னா கூட சரி, எண்ணத்தில் இறைவான்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல அந்த உடம்பும் என்ன பண்ணுது, அந்த எண்ணத்தோடயே சேர்ந்து தான் அசைகின்றது இந்த இடத்துல.
இதை புரிஞ்சுக்கணும்னா நம்மளை வச்சு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. நம்ம இப்போ சும்மா உட்காந்துட்டே இருக்கோம்ல, கையை நீட்டுறோம், காலை ஆட்டுறோம், எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்ல இல்லையா? ஏன் காரணம் என்ன அசைஞ்சுது? ஏன் அசையாமல் நம்மளால் உடம்ப ஒரே இடத்துல உட்கார முடியல? சும்மா உட்காந்து டிவி பார்க்குறோன்னு கூட வச்சுக்கோமே, திடீர்னு கை தானாக அசையும், திரும்புவோம் அந்த பக்கம், ஏதோ ஒன்று செய்யும்ல. காரணம் என்ன இந்த இடத்துலனா, உள்ளே மனம் அசைந்து கொண்டே இருக்கின்றது, அதனால் வெளியே இந்த பொருள் அசைந்து கொண்டே இருக்கின்றது. உள்ள என்ன அசையுதுன்னு தெரியாது, மனம் எதையோ ஒன்று தானாக சிந்திச்சுக்கிட்டே போகும் இந்த இடத்துல இல்லைங்களா? அதனால தான் இது வெளியில இருக்கக்கூடிய இது அசையுது ரொம்ப. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய என்ன அசைவுகளுக்கும் உடம்பினுடைய அசைவுகளுக்கும் தொடர்பு இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதுபோல் ஞானிகளுக்கு இந்த வெளியில இருக்கக்கூடிய அசைவுகளுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அசைவுகளுக்கும் தொடர்பு. அவங்க உள்ளே இருக்கக்கூடிய அசைவு இறைவனை சிந்தித்து கொண்டிருத்தால் மட்டும்தான் இந்த இடத்துல. அப்போ வெளியில இருக்கக்கூடிய அசைவு என்ன? அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் இந்த அசைவு. அதனால தான் இதை சாதகமும் அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்தது போதமும் அப்படிங்கிறார். போதம் என்பது அறிவு, அறிவினுடைய எல்லை. நம்ம சித்தாந்தம் போதாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல அறிவினுடைய எல்லையை அவர் தெரிந்து கொள்கின்றார். இந்த இடத்துல அறிவின்னா இப்போ சாதாரண நமக்கு இருக்க அறிவு கிடையாது, அதெல்லாம் பேரறிவு, வாலறிவு. நான் இதை நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஆறறிவு பெற்ற மனிதன் தன்னுடைய அறிவை எப்படி ஐந்து அறிவு கொண்ட விலங்குகளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதோ அதுபோல் அவர்கள் அறிவின் எல்லை என்றால் ஏழாம் அறிவிற்கு சென்று இருக்கிறார்கள்னு வச்சுக்குவோம். ஏழாம் அறிவு இருக்கக்கூடிய ஒரு ஞானி தன்னுடைய அறிவை ஆறு அறிவு கொண்ட மனிதனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, நமக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது இந்த இடத்துல. அதான் அந்த இடத்துல போதும், அந்த நிலையை அடைஞ்சிடுறாங்க, அறிவின் உச்சத்தை அவர்கள் அடைந்து விடுகின்றார்கள். அடுத்து என்ன சொல்றாரு? பத்தியும் நாதன் அருளில் பயிலுமே அப்படிங்கிறார். பக்தி, பத்தின்னா பக்தி அப்படின்னு பொருள். இந்த பக்தியும் அப்படின்னா சரணடைதல் தான் பக்தி. இப்ப நமக்கெல்லாம் பக்தி மார்க்கம் இருக்கு, கர்மத்தில் பக்தின்னு தான் சொல்றோம் இந்த இடத்துல இல்லையா? அந்த பக்தி இருக்குன்னா எப்பாவது ஒரு முறை தான் சரணடைதல் இருக்கு. முழுமையான சரணடைதல் நம்மகிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லை இந்த இடத்துல இல்லையா? முழுமையான சரணடைதல் இருந்தால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் கூட இறைவன் இருக்கார்ல நல்லதான் செஞ்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் எப்பயாவது ஒரு ஏன்பா எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு ஒரு சின்ன சிந்தனையாவது வந்துடும். இது வந்துச்சுன்னா சரணடைதல் கொஞ்சம் கம்மின்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல உண்மையான பக்தி என்று சொல்லப்படுவது முழுமையான சரணடைதல் தான் இந்த இடத்துல பக்தி. அடுத்தது நாதன் அப்படிங்கிறாரு. நாதன்னா யாரு? அந்த குருவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவன், எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் நாதன். அவரு அருளில் பயிலுமே, அந்த இறைவனோட அருளால பயிலுமே, தானாவே இதெல்லாம் கத்துக்கலாமா இந்த இடத்துல? யாரு இந்த சாதகர் இந்த இடத்துல? யாரு இந்த கர்மயோகத்துல ஞான நிலையை பெற்றார் இல்லையா? போன பாடல ஒரு விளக்கம் பார்த்தோம் இல்லையா? அவர் என்ன பண்றாரு இந்த இடத்துல? பயிலுமே அப்படிங்கிறார். பயிலுமே என்ன? தானாகவே அது கற்றுக்கொள்ளும். இவங்க போய் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம் இந்த இடத்துல. ஒரு குருகுலத்துல போய் குருவுக்கு முன்னாடி குருவே நான் எனக்கு வந்து இப்போ நம்ம இதுல மூணாவதுல பார்த்தோம் இல்லையா, சத்தியம் மந்திரம் சாதகம் போதமும் 4 விஷயம் பார்த்தோம். இதெல்லாம் நான் கற்றுக்கணும் குருவே எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு போய் யாருமே கேட்க வேண்டாம் இந்த இடத்துல.
அவர்கள் இந்த இடத்துல அறத்தின்படி தர்மத்தின்படி வாழ்ந்தால் மட்டும் போதும், இதெல்லாம் தானாகவே உள்ளுக்குள்ளிருந்து பயிலுமே அப்படிங்கிறார், தானாகவே கத்துக்கும் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம வாழ்க்கையில சொல்லுவோம் இல்லையா, ஒரு அனுபவம் தான் பலருக்கு தன்னுடைய வாழ்க்கையை சொல்லி கொடுக்கும். யாருமே வந்து சொல்லி கொடுத்து இப்படித்தான் வாழ்க்கை நடக்கும்னு வாழ முடியாது. ஒரு ஒருத்தரும் அவரவருடைய அனுபவம், அப்பா அம்மா அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆனால் அந்த அனுபவம் தான் அவர்கள் வாழ்க்கையை கற்றுக்கொள்வது போல இந்த ஆன்மீகத்தில் இறைவனுடைய இரண்டரை களத்தில் அதுக்கு பின்பாக இருக்கக்கூடிய இந்த சக்தி, மந்திரம், சாதகம், போதம் இதை எல்லாமே அந்த அறமும் தர்மமும் இந்த இடத்துல தானாகவே அது கற்றுக்கொள்ள வைத்து கொடுத்து விடும். இது நாலாவது அடியில சொல்றாரு. நாலு அடிக்கு சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால், போன பாடலுடைய தொடர்ச்சி, ஒருத்தர் கர்மயோகத்தில் இருந்து இந்த இடத்துல இந்த உலகத்திலேயே உடம்போடு இருக்கும்போதே இறைவனோடு கடந்த நிலையில் அவர் இருக்கின்றார். அதன் பின்பு என்ன செய்கிறார் என்றால், அவருக்கு அட்டமா சித்தியானது அவருக்கு கிடைத்து விடுகின்றது. தானே சிவம் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையில் அவருக்கு அங்கு கிடைத்து விடுகின்றது. எப்படி கிடைக்கின்றது என்றால், பலவிதமான சோதனைகள் பக்குவங்கள் பெற்று செய்த பின்பாகத்தான் இறைவன் அவருக்கு அந்த நிலையை அவருக்கு அங்கு கொடுக்கின்றார். கொடுத்த பின்பாக அவருக்கு இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டு காலம் இந்த உடம்போடு இருந்தாலும் சரி, எண்ணங்கள் இல்லாத நிலையை அவருக்கு அந்த யோகத்தை இறைவன் அவருக்கு கொடுக்கின்றார். ஸோ எண்ணங்கள் இல்லாத அந்த யோகத்தை அவர் பெற்ற பின்பாக முக்காலத்தை உணரக்கூடிய சக்தியும் கர்மாவையே மாற்றி அமைக்கக்கூடிய அவருடைய வார்த்தைகளாக மந்திரமும் இந்த இடத்துல அவருடைய அங்க அசைவுகள் அனைத்தும் சாதகமாகவும் அவர் அறிவின் உச்சமான போதம் அதுவும் அவருக்கு இந்த இடத்துல கிடைக்கின்றது. இதையெல்லாம் இருந்தாலும் சரி, ஏன்னா இப்ப 4 விஷயம் நடக்குது இங்க, சக்தி, மந்திரம், சாதகம், போதம். ஏதாவது ஒரு இடத்துல நான் இதை செய்து விட்டேனே என்ற சிந்தனை அடுத்தவங்களோட சொல்லணும்னு அவசியம் இல்லை. எண்ணத்தில் லேசான மனநிலையில வந்துடுச்சா கூட அது பக்தி கிடையாது. ஆனால் இத்தனையும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அவர் முழுமையான அனைத்தும் இறைவனே செய்து கொண்டிருக்கின்றார் என்ற நிலையில் அவர் இருக்கும் அந்த சரணடைதல் பக்தி தான் அவருக்குள்ளிருந்து இறைவனே குருவாக இருந்து அவரை வழிநடத்தி அனைத்தையும் அவருக்கு கற்றுக் கொடுக்க வைத்து கொண்டே இருக்கிறார். இதான் இந்த பாடலுடைய கருத்து. கர்ம யோகத்துல எவ்வளவு கடினமா இருக்கு பாடல் எல்லாமே பார்க்க எளிமையா இருக்கும், ஆனா உள்ளே ஆழ்ந்த கருத்துக்கள் கொண்ட பாடலாக இவை அனைத்தும் இருக்கின்றது.